சங்கரிம்மா, கொஞ்சம் சவுண்டு.
யூடியூப் யூஸ் பண்ண வரல.
ம், இப்போ தெளிவாக இருக்குதா?
ஃபஸ்ட்டு இந்த கலர்லாம் வேறு வேறு கலர் கொடுத்துருங்க.
ம்.
இது பண்ணிட்டு வந்துடும்.
இதை கட்டுவோமா?
Hi, welcome to SLF Sarees. Hi ma'am. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து வாழைநார் பட்டிலே ஜரி பார்டரில் வித் ப்ளவுஸ் சாரீ. அது போக வந்து செக்குடு வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். நிறைய கலர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதனால வந்து இன்னைக்குமே நம்ம நியூ கலர்ஸ்லாம் வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்கள். எல்லாமே நியூ கலர் சாரீஸ் தான். கலர்ஸ் பார்த்துடலாம் இப்போ. நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர், நல்ல ஒரு ஆர் ப்ளூ, அழகான ஒரு ஆர் ப்ளூ கலர் சாரீ தான் இது. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்ல கோல்டு ஜெரி வந்திருக்கு. கோல்டு ஜெரியில ஃபுல்லுமே மேங்கோஸ் டிசைன்ஸ் வர மாதிரி இந்த சாரீல கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ்மே வரும். பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். இது வந்து பல்லு, இது பல்லு கலர் வரும். இது பிளவுஸ் பீசஸ். பார்டர்ல மட்டும் நமக்கு வந்து பிளவுஸ்க்கு வந்து பார்டருக்கு மட்டுமே டிசைன் பார்டர் வந்து வரும். கையில மட்டும் பார்டர் வரும். இதோட ப்ரைஸ் வந்து 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித் பிளவுஸ் சாரீஸ் தான். இன்னைக்கு ஜரி பார்டர்ல வந்து வித் பிளவுஸ் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணுங்க. பாடி கலரும் பல்லு கலரும் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலும் கிடைக்கும். இன்னைக்கு புக் பண்ற எல்லாருக்குமே சேம் டே டிஸ்பேட்ச். இது வந்து அழகான ஒரு நல்ல ஒரு sky blue, dark sky blue colour. பார்த்தீங்கன்னா நல்ல டெம்பிள் டிசைன்ல காப்பர் ஜெரியில டெம்பிள் டிசைன் வர மாதிரி இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். அழகான டெம்பிள் டிசைன். சாரீ கலருக்கும் பார்டருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கான்ட்ராஸ்டா வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு கலர், நல்ல ஒரு அழகான பிங்க் கலர் பல்லு கலர். இது பிளவுஸ் பீசஸ் வரும். இதோட ப்ரைஸ்மே 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
அடுத்தது வந்து ஒரு அழகான ஆரஞ்சு கலர். இந்த சாரீஸ்லாம் நம்ம எவ்வளோ சாரீஸ் கொடுத்தாச்சு. பட் ஆனால் வந்து நிறைய பேர் வந்து ஆரஞ்சு கலர் லைக் பண்ணுறீங்க, ஆரஞ்சு கலர்ல போடுங்க மேம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால வந்து மறுபடியுமே நம்ம லூம்ல போட்டு இன்னைக்கு அதே ஆரஞ்சு கலர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லுமே வந்துட்டு புட்டாஸ், பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸுமே வரும். இது வந்து நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர், நல்ல dual tone blue colour, பல்லு கலர் வருது. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பல்லுல வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வரும், அதுலேயுமே புட்டாஸ் வந்துடும், ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். ரூபா மேம் ஹாய் மேம். இது வந்து அழகான ஒரு பிளவுஸ்க்கு வந்து நம்ம பார்டர் வந்துடும். இந்த மாதிரி பிளவுஸ்ல பார்டர் வந்துடும். ப்ரைஸ் 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்படியே நீங்கள் பாடி கலரும் பல்லு கலரும் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. இப்படியே புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பல்காக வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு பேஸ்டல் கிரேவும் க்ரீனும் கலந்த கலர் தான். இது நல்லா நமக்கு வந்து நல்லா டூயல் டோன் வரும்போதுல சாரீ பார்க்கும்போதே உங்களுக்கு சைனிங்காக இருக்கும். பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்லாம் கொடுத்துருக்கோம். அதுவுமே வந்து டெம்பிள் டிசைன்ல வருது. இந்த சாரியில காப்பர் ஜெரியில டெம்பிள் டிசைன் வருது. இதுவும் பல்லு கலர். பல்லு கலருமே நல்ல ஒரு லாவெண்டர் கலர், டிஃப்ரெண்டான லாவெண்டர்ல கொடுத்துருக்கோம். சிஸ்டர் இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற சாரீஸ் வாழைநார்பட்டு சாரீ தான். வாழைநார்பட்டுலேயே ஜரி பார்டர்ல வித் பிளவுஸ் சாரீ. இது வந்து நமக்கு பிளவுஸ் பீசஸ் வந்துடும். Price 1550 plus shipping. இது அழகான ஒரு நல்ல கிரீன் கலர். கிரீன் கலர்ல பாத்தீங்க அப்படின்னா பார்டர் வந்து நல்லா மேங்கோஸ் டிசைன்ஸ்ல பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே மேங்கோஸ் டிசைன், காப்பர் ஜெரியில மேங்கோஸ் டிசைன் வருது. இது அழகான ஒரு மெஜந்தா கலர்ல வந்து நமக்கு பல்லு கலர். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். ப்ரைஸ் 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்க இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. இது அழகான ஒரு வயலட் கலர், நல்ல ஒரு வயலட் கலர்ல கோல்டு ஜெரியில கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே கோல்டு ஜெரி கான்ட்ராஸ்டா வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் நம்ம எவ்வளவோ பீசஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் தானே வந்து இந்த வித் ப்ளவுஸ்ல லைவ் போடும்போதெல்லாம் இந்த சாரீஸ் கண்டிப்பா காட்டுவேன். ஏன்னா வந்து மேம் ஷிப்பிங் இருக்கு மேம், ஃப்ரீ ஷிப்பிங் இல்லை மேம், ஷிப்பிங் வரும். எல்லா நம்ம எப்போ லைவ் போட்டாலுமே இந்த சாரீ வந்து மினிமம் வந்து 10 பீசஸ் மேலே நமக்கு கண்டிப்பாக புக் ஆகும். ஏன்னா வந்து லூம்ல வந்து டெய்லியுமே ரன் ஆகிட்டு இருக்கிற கலர்ஸ் இது நமக்கு. இது வந்து அழகான ஒரு மெர்க்குரி கலர். நமக்கு பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீர் பல்லு தான் வரும். இதுலையுமே ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். இது பிளவுஸ் பீசஸ் வரும். இந்த மாதிரி பார்டர் மட்டுமே வரும் நமக்கு. பிளவுஸ்ல பார்டர் வந்துடும். ப்ரைஸ் 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க.
இந்த சாரீ வந்து பிளாக் கிடையாது, அழகான blue with brown colour. Brown கலர்ல பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரியில வந்து டெம்பிள் டிசைன் வருது. இந்த சாரீஸ்ல காப்பர் ஜெரியில டெம்பிள் டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் தான் உங்களுக்கு. ஃபுல்லுமே வந்துட்டு புட்டாஸ்மே வருது, ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடுது. இது பல்லு நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் பீசஸ் வரும், இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் வந்து 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்தது வந்து அழகான ஒரு டூயல் டோன் கிரீன் ஷேடு, நல்ல ஒரு green silver with green tone, நல்லா ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு சாரீஸ் பார்க்கும்போதுலேயேவும். இது வந்து நல்ல ஒரு அழகான டெம்பிள் டிசைன் காப்பர் ஜெரியில கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். நல்ல ஒரு பேபி பிங்க் கலர்ல வந்து பல்லு கலர் இந்த மாதிரி வரும். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். பல்லு கலர்லேயே பிளவுஸ் பீசஸ் வரும். ப்ரைஸ் 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த சாரீ வந்து ஒரு அழகான கிரீன் கலர் சாரீ தான் நமக்கு. காப்பர் ஜெரியில வருது. ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன் சாரீஸ் தான். பார்த்தீங்க அப்படின்னா அழகான காப்பர் ஜெரியில டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ளூ கலர் பல்லு கலர் வரும். இது பிளவுஸ் பீசஸ் வரும். ப்ரைஸ் வந்து 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்தது வந்து இந்த சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு டூயல் டோன், நல்லா ஒரு டூயல் டோன் கலர், பிங்க்கும் கோல்டும் கலந்த கலர் தான். இது வந்து நமக்கு வந்து நல்லா மேங்கோஸ் டிசைன்ல வருது. ஃபுல்லுமே நல்லா மேங்கோஸ் டிசைன்ல வருது. இதோட ப்ரைஸ்மே 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வயலட் கலர் பல்லு கலர், நல்லா அழகான டூயல் டோன் கலர் நமக்கு. வயலட் கலர் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வயலட் கலர் பல்லு கலர், ப்ளவுஸ் பீசஸ்மே நல்லா வயலட்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு ராமா கிரீன் கலர், நல்லா ராமா கிரீன் கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடு வந்து பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ப்ரௌன் ஷேடு பல்லு கலர் ஃபுல்லுமே வந்து நம்ம ராமா கிரீன்ல தான் கொடுத்துருக்கோம். புட்டாஸ்மே வந்துட்டு ஃபுல்லும் பாடி ஃபுல்லும் புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல ஒரு டூயல் டோன் கலர், ப்ரௌனும் பிங்க்கும் கலந்த கலர் தான் டூயல் டோன் கலர். ஏன்னா நீங்கள் ப்ளவுஸ்க்காக அலைய வேண்டான்றதுக்காக தான் நம்ம ஜரி பார்டர்லையுமே வந்துட்டு இப்போ வித் ப்ளவுஸ் போட்டுட்ருக்கோம். இது அழகான பிளவுஸ். பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா நமக்கு பார்டருக்கு நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வச்சு வந்துடுது. ப்ரைஸ் 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த சாரீஸ் வந்து நல்ல ஒரு அழகான பேபி பிங்க் கலர், நல்லா பேபி பிங்க்ல வந்து நம்ம டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன், நல்லா பேபி பிங்க். பேபி பிங்க்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஆர் ப்ளூ கலர் பல்லு கலர் வருது இந்த சாரியில. டெம்பிள் டிசைன்லேயும் வந்து ஆர் ப்ளூ கலர் பல்லு கலர். இதோட ப்ரைஸ் வந்து 1550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
காட்டிட்டேன்க்கா.
இந்த சாரீஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டூயல் டோன் கலர். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா சைனிங்காகவும் இருக்கும். நல்லா அழகான மேங்கோஸ் டிசைன்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டாஸ் வருது. இது வந்து நீங்க பட்டு சாரி வந்து 10,000க்கு நீங்கள் எடுக்கிற ரேஞ்சுக்கு இந்த சாரீஸ் இருக்கும். ஏன்னா டூயல் டோன் இருக்கும் போதுல வந்து நம்ம வெறும் 1550 கொடுத்து தான் எடுக்கிறோம். பட் ஆனால் வந்து நம்ம பட்டு சாரி வேர் பண்ணீங்க அப்படின்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து நமக்கு பல்லு கலர், இது பாடி கலர் வரும். நல்லா டூயல் டோன் கலர். இது வந்து பிளவுஸ் பீசஸ் வந்துடும். பிரைஸ் 1550 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது அழகான ஒரு எல்லோ வித் கோல்டன் கலர், நல்ல டூயல் டோன் கலர் தான். இதுவுமே டெம்பிள் டிசைன். ஏன்னா நிறைய பேர் வந்து டெம்பிள் டிசைன் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால இன்னைக்கு காட்டுற மேக்ஸிமம் உள்ள சாரீஸ் எல்லாமே டெம்பிள் டிசைன் தான் காட்டியிருக்கேன். ஏன்னா வந்து லாஸ்ட் வீடியோஸ் போட்டதுல இருந்தே ரொம்ப பேர் வந்து கேட்டிருந்த வந்து டெம்பிள் டிசைன் தான் நிறைய கலர்ஸ் கேட்டீங்க. அதுக்காகவே தான் உங்களுக்கு இந்த அடுத்த லைவ்ல வந்து நம்ம ஃபுல்லுமே டெம்பிள் டிசைனாக தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன் தான் போட்டிருக்கோம். இது வந்து அழகான ஒரு டெம்பிள் டிசைன். இது பிளவுஸ் பீசஸ் வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு ப்ரௌன் வித் ஒரு ப்ரௌன் ஷேடு ஒயின் கலர் மாதிரி உள்ள சாரீஸ் தான். இந்த சாரீஸ் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். இதே சேம் கலர் ஃபுல்லுமே புக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரீ புக்கிங் எடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ப்ரீ புக்கிங் எடுக்கல, ஏன்னா லூப்ல இருந்து வந்தப்புறமா நம்ம லைவ்ல போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து இந்த சாரீஸ் இப்போ லூம்ல இருந்து வந்துருச்சு. உங்களுக்கு ப்ரீ புக்கிங் கேட்டவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த சாரீஸ் புக் பண்ணிக்கோங்க இன்னைக்கு லைவ்ல பார்த்துட்டு. இது வந்து ஃபுல்லுமே புட்டாஸ் வருது. நல்ல ஒரு ஒயின் கலர் மாதிரி உள்ள சாரீஸ் தான். டெம்பிள் டிசைன். இது வந்து பல்லு கலர், நல்லா ஒரு கிரீன் ஷேட்ல பல்லு கலர் இந்த மாதிரி வரும். இது பாடி கலர் வரும். இது பல்லு, இது வந்து பிளவுஸ் பீசஸ். பல்லு கலரும் பாடி பிளவுஸ் பீசஸும் சேம் கலராக தான் வரும். பிரைஸ் 1550 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்து இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே நமக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டான ஷேடு. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டூயல் டோன் தான் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. அதுக்காகவே பார்த்து பார்த்து ஒவ்வொரு கலருமே நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. ஃபுல்லுமே டூயல் டோன் ஷேடு தான். புட்டாஸ் பாருங்க, நல்லா உங்களுக்கு டூயல் டோன்னால வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து புட்டாஸுமே கொடுத்துருக்கோம். வந்து கோல்டு ஜெரி, ஏன்னா வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி தான் கோல்டு ஜெரியும் கொடுத்துருக்கோம். காப்பர் ஜெரி வந்து அது வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம். இதுவுமே வந்துட்டு கோல்டு ஜெரி வந்து நல்லா ஒரு ஷைனிங்கான இருக்கிற சாரீஸ்க்கு ஃபுல்லுமே டூயல் டோன் வர ஃபுல்லுமே கோல்டு ஜெரியில தான் ரொம்ப பேர் கேட்குறீங்க. அதுக்காக வந்து கோல்டு ஜெரியில கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. நல்ல டூயல் டோன் கலர்.
பல்லு கலர் பாருங்க, நல்லா ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான ஷேடு தான் இந்த மாதிரி வரும். இது வந்து பல்லு கலர் வரும், இது body colour. Price 1550 plus shipping வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து வாழைநார்பட்டிலே செக்குடு சாரீஸ், செக்குடுலேயே வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். இந்த செக்குடு சாரீஸ் வந்து யார்கிட்டையுமே கிடைக்காது, நம்மளை தவிர வேற எங்க நீங்க தேடினாலுமே கிடைக்காது. மற்றபடி ஷாப்க்கு நம்ம வந்து ஹோல்சேலாக கொடுக்குறோம், கொடுத்துட்ருக்கோம். அவங்ககிட்ட வேணா நம்ம கொடுக்குற ஷாப்ல வேணா இருக்கும். பட் இந்த மாதிரி செக்குடு நீங்கள் எங்கே தேடினாலுமே வந்துட்டு கிடைக்காது. ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு டிசைன்ஸும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது வந்து அழகான ஒரு 3 கலர் செக்குடு தான். ஒவ்வொரு சாரீஸ்லேயும் ஒவ்வொரு கலர்ஸ் வரும் நமக்கு. இது நல்லா அழகான 3 கலர் செக்குடு, அதுவுமே ஜரி பார்டருமே வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே கோல்டு ஜரி பார்டர் தான் வருது இந்த சாரீஸ்ல. இது வந்து பல்லு, பல்லுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லா புட்டாஸ் வந்துடும். இது பிளவுஸ் பீசஸ் வரும். பிளவுஸ் பீசஸ்ல வந்து குட்டியா அந்த மாதிரி பார்டருமே வந்துடும். குரூப்ல பிக்கா சிஸ்டர் போடுறோம் சிஸ்டர். நீங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா லைவ்லயே பார்த்து செலக்ட் பண்ணிருங்க. எந்த சாரீ செலக்ட் பண்றீங்களோ அதை மட்டும் வேணா பிக் எடுத்து சென்ட் பண்ணுவாங்க சிஸ்டர். இது வந்து நல்ல ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர், ஃபுல்லுமே செக்குடு சாரீஸ் தான். நல்லா அழகான செக்குடு சாரீ இந்த மாதிரி வரும். இப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. பிரைஸ் 1750 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஏன்னா செக்குடு சாரீஸ் சொல்லும் போதுல வந்து நமக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட தான் செய்யும் நார்மல் சாரீஸை விட. இது வந்து நல்லா கோல்டு ஜெரி சாரீஸ். இது வந்து அழகான ஒரு green combination, green dark blue grey shade வர மாதிரி இந்த சாரீஸ் இருக்கு. நம்ம வேர் பண்ணும் போதுல பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லுக்காகவும் இருக்கும். கோல்டு ஜெரி தான் இது, ஃபுல்லுமே கோல்டு ஜெரி சாரீஸ் தான். செக்குடு பாடி ஃபுல்லுமே செக்குடு வரும். இதுவும் பல்லு கலர் நல்லா brown with blue colour பல்லு கலர், பிளாக் கிடையாது. இது வந்து ஃபுல்லுமே கோல்டு ஜெரி, கோல்டு ஜெரியில தான் கொடுத்துருக்கோம். பிரைஸ் 1750 பிளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரீஸ்மே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ளூ டோன், நல்லா ஸ்கை ப்ளூ டோன்ல கொடுத்துருக்கோம். நல்லா அழகான கோல்டு ஜெரி சாரீஸ் தான். இதோட ப்ரைஸ்மே 1750 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து நமக்கு பல்லு கலர், பிளவுஸ் பீசஸ் வரும். வித் பிளவுஸோட உள்ள சாரீஸ் தான். இது நல்ல ஒரு மல்டி கலர்ல உள்ள ஒரு செக்குடு சாரீஸ் தான். நம்ம பிங்க்கு வயலட் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். நல்லா கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லுக்காக இருக்கும். நல்லா வயலட் கலர்ல வந்து பல்லு கலருமே கொடுத்துருக்கோம். இதுவுமே வித் பிளவுஸ் சாரீஸ். இன்னைக்கு நம்ம வாழைநார்பட்டில் பார்க்குற சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ் தான் பார்த்துருக்கோம். இது வந்து அழகான ஒரு கோல்டு ஜெரியில வந்திருக்கு. இந்த பார்டர் வந்து பிளவுஸ்ல உள்ள பார்டர் வந்து பிரைஸ் 1750 பிளஸ் ஷிப்பிங் வரும்.
அடுத்த சாரீஸ்மே நல்லா ஒரு எல்லோ, மஸ்டர்டு எல்லோ, உங்களுக்கு கிரே க்ரீன் ஷேட் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே இந்த செக்குடு அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக சொல்கிறோம். ஆனால் வந்து இதில் வந்து மூணு கலர் வர மாதிரி நம்ம வந்துட்டு வியூ பண்ணியிருக்கோம். ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸ்மே வந்துடுது. இந்த சாரீஸ்லாம் ஃபுல்லுமே ஒவ்வொரு செக்குலேயும் புட்டாஸ்மே வரும். இது அழகான ஒரு க்ரீன் கலர்ல வந்து நமக்கு பல்லு கலர். இது பிளவுஸ் பீசஸ் வந்துடும். அடுத்தது வந்து நமக்கு நல்ல ஒரு பிங்க்கு, இந்த ப்ரௌனு, இந்த மாதிரி உள்ள சாரீஸ் தான் செக்குடு சாரீஸ். இதோட ப்ரைஸ் வந்து 1750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். ஃபுல்லுமே வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். அழகான ஒரு ப்ரௌன் கலர் வந்து பல்லு கலர். மேம் ரேட் வந்து 1750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் மேம். நல்ல ஒரு அழகான செக்குடு சாரீஸ். ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அழகான நல்ல ப்ளவுஸ் பீசஸ் வந்து ப்ரௌன் கலர், அழகான ஒரு ப்ரௌன் கலரில் கோல்டு ஜெரி வர மாதிரி கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் 1750 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலுமே கிடைக்கும். இந்த காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ் காம்பினேஷன் தான். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ப்ரௌனு, ராமா க்ரீன் இந்த மாதிரி வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே மூணு கலர்ல செக்குடு வந்துடும் நமக்கு. இது வந்து கோல்டு ஜெரி சாரீஸ் தான். இதுவுமே brown colour, blue with brown shade பல்லு கலர். பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி லைன்ஸ்ல வந்து புட்டாஸ்மே கொடுத்துருப்போம். பிளைனா இருக்காது உங்களுக்கு, ஃபுல்லுமே புட்டாஸ்மே வந்துடும். இது வந்து நமக்கு பிளவுஸ் பீசஸ். பிளவுஸ் இதோட ப்ரைஸ் வந்து 1750 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். எப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மாதிரி மல்டிபிள்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Okay, thank you. ஆமாக்கா.